வியாழக்கிழமை காலையில 5 மணிக்கு சந்தை தொடங்கும். சரி, சந்தை 10 மணி வரைக்கும் நடைபெறும். உள்ளூர் சந்தை, பிரைவேட் சந்தை, லோக்கல்ல நடக்கிற சந்தை, சின்ன அளவுல நடக்கிற சந்தை. ஒரு 500ல இருந்து ஒரு 600 அந்த ரேஞ்சில் ஆடுகள் வரும். சிறிய அளவில் நடக்கிற சந்தை தான். லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் தான். தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர். அண்ணா வாங்க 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 சப்ஸ்கிரைபர். 20 கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்துடலாம். பஸ் போக்குவரத்து இருக்கு. மதுரை இந்த சைட்ல இருந்து வர்றவங்களுக்கு டோல்கேட்டை தாண்டி பாலத்துக்கு அடியில் கூடி ஒரு 10 கிலோமீட்டர். அதுலேருந்து டோல்கேட்டை தாண்டோன்னு கேட்டிங்கன்னா சொல்லிடுவாங்க. சந்தையில் இன்னைக்கு பார்க்கும். பெரும்பாலும் இந்த சந்தையை நம்ம ரெஃபர் பண்ணுறது இல்லை, ஏன்னா வெளியூர்காரங்களுக்கு சிறிய லெவலில் நடக்கிற சந்தை தான், குறைவான ஆடுகள் தான் வரும். உள்ளூர் வியாபாரிகள் மட்டும், உள்ளூர் வியாபாரிகள் கொஞ்சம் இதை சுற்றி இருக்கிற கிராமத்து வியாபாரிகள் அதிக அளவில் வராங்க. வாங்க, நம்ம எட்டயபுரம் சந்தையில் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும், நிறைய ஆடுகள் வரும். அதனால நம்ம சப்ஸ்கிரைபர்கள் பெரும்பாலும் வெளியூர்காரங்க சூஸ் பண்ண வேண்டியது எட்டயபுரம் சந்தையை சூஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஆடுகள்லாம் வாங்கி ஏற்றி கிளம்பியாச்சு. ஏன்னா 6 மணிக்கே வந்துடுவாங்க உள்ள. Srinivasan Meena, good morning sir. வணக்கம் வணக்கம். ரொம்ப நாளாக ஆளை பார்க்க முடியலையே சீனிவாசன் மீனாவை. செல்வம் முத்து மாடசாமி காலை வணக்கம். ஆடுகள் வரத்து வந்துகிட்டு இருக்கு. கார்த்திக் எம் நான் வணக்கம். கார்த்திக் கோவை, கோவை கார்த்திக் வணக்கம். கார்த்திக் ஆடுகள் உள்ள கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அண்ணன் அண்ணன் தங்கச்சி லவ். பிரமாதங்க, பிரமாதம் பிரமாதம். பால்குடி குட்டி காமிங்க. காமிச்சிடுறேன் காமிச்சிடுறேன் காமிச்சிடுறேன். சந்தைக்கு வாசல்ல வெளியே தான் நிற்கிறேன். உள்ள கொஞ்சம் டிராஃபிக்கா இருக்கு. கொஞ்சம் டிராஃபிக் கலைஞ்சோடனே உள்ள போய் எடுத்து பால்குடி குட்டியை காமிச்சிடுறேன். ஒரு ஆள் என்ட்ரன்ஸ்லேயே நின்று பால்குடி குட்டியை வச்சிருக்காரு. வாங்கிட்டு போறாரா உள்ள கொண்டு போறாரான்னு தெரியல, வாங்கிட்டு தான் வெளியே வராரு. கேட்டுருவோம். அண்ணன் தங்கச்சி லவ்வுக்கு கிடைச்சிட்டு. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது?
இல்லை, இது வந்து 4 ரூபா வாங்கினேனே.
ம் சரி,
4 நாள் 8 ரெண்டு சேர்ந்து.
4 நாள் 8ஆ?
ஆமாம்.
சரி,
ஒரு கிடா ஒன்று, ஒரு பொட்டை ஒன்று.
பொட்டை ஒன்று. ஒரு தாய் பிள்ளை தானா?
ஆமாண்ணா.
இங்கிட்டு வாங்க. ஒரு தாய் பிள்ளை. என்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம். இல்லை, பால்குடி இல்லை, இது இறை கடிக்கும்.
இறை கடிக்கும். ஆனா பால் போடணும்ல?
ஆமாம். பால்லாம் போட வேண்டிய தேவையில்லை.
தேவையில்லை.
ஆமாம்,
பால் போட்டா நல்லதா? இப்படி இல்லை தேவையே இல்லையா?
தேவையில்லை.
ம்
பால் போடுறது இதோட சின்ன குட்டியும் அந்த மட்டும் வாங்கலை.
ம் ம்
இது வந்து நல்ல தரத்து கிட்டாக தான் வாங்கியிருக்கேன்.
விலை கொஞ்சம் வித்தியாசப்பட்ட மாதிரி இருக்கே.
ஏதாவது கூட தான் போடுது.
ஆ
என்ன செய்ய, அப்புறம் வாங்க வேண்டியது. சரி, இதான் நல்லா நல்லா இருக்குது.
சரி. இப்போ பார்க்க உங்களுக்கு பிடிச்சி போச்சு.
ஆமாம்,
இதை வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா? வளர்த்து எடுத்துடலாமா?
அழகாக வளர்க்கலாம்.
எடுத்துடலாம்.
அழகாக லாபம் இருக்குது.
எடுத்துடலாம்.
எல்லாரும் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்குவாங்க, நீங்கள் கொஞ்சம் சின்னதாக வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, இதான் பழக்கண்ணே.
பழகும்ண்ணா.
வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு இதான் பழக்கம், வேற ஒன்றும் கிடையாது.
இந்த சைஸ்னா பழகிடும்ண்ணா, கை பழக்கத்துக்கு வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட் ரைட், ஓகே, நன்றி.
சரி.
காமிச்சாச்சு. அண்ணன் தங்கச்சி லவ் காமிச்சாச்சுங்க. இதை விட சின்ன குட்டி இருந்தா காமிக்கிறேன். உள்ள பாருங்க, 2-3 வண்டி இருக்கு, உள்ள நுழைய முடியாத அளவுக்கு இருக்கு. உங்க வீடியோ சூப்பர் ப்ரோ, நன்றி நன்றி. பாராட்டுகள் தான் கலைஞனுக்கு முக்கியம். செல்வம் வணக்கம். Tamilar நிலம் ஜோசப் ஜோ வணக்கம். சங்கர் அண்ணா, தீவன தொட்டி இருக்குமா அண்ணா? எட்டயபுரம் வாங்க. இல்லை அவர் இருக்காரு, தீவன தொட்டிக்காரர் இருக்காரு, உங்களுக்கு காமிக்கிறேன். முத்துவேல் முத்துவேல் வணக்கம் வணக்கம் வணக்கம். தீவன தொட்டிக்காரர் இருக்காரு, உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன விலைக்கு முடிஞ்சது?
17 சொன்னாங்க.
17 சொல்லி
16,500.
500 தான் குறைக்க முடிஞ்சதா? ஏன் இன்னும் கொஞ்சம்
குறைக்க மாட்டாங்க, விலை ஜாஸ்தி, ரொம்ப ஜாஸ்தி.
இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா? இல்லை கருப்பு வேணும்னு பிடிச்சாச்சா?
கருப்பு தான் ஆமாம், கோயிலுக்கு கட்டுவாங்க.
கோயிலுக்கு கருப்பு வேணும்னு பிடிச்சிட்டீங்க, இட மதிப்பு பார்க்கல.
ஆமாம் ஆமாம்.
ரைட், கொஞ்சம் விலை கூட தான். அதனால நம்ம சப்ஸ்கிரைபர்கள் பெரும்பாலும் நீங்க சூஸ் பண்றது இடையவரத்தை சூஸ் பண்ணிடுங்க. 1க்கு 10 இதாக பார்த்துடலாம், 10 இதாக விலை வைக்கலாம். மொத்தமே இவ்வளோதான். இங்கிட்ட இருந்து ஆரம்பிச்சு இங்கிட்ட முடிஞ்சு போயிடும். ஹாய், முடிஞ்சு போத. ரொம்ப கத்துது, வேண்டாம், போட்டோம்.
போட்டும், அது போட்டும், வந்து ஒன்றும் நேரம் இருக்கலாம்.
ஓவர் கத்துலாம் இருக்கு. கர்மேனா
வரல.
வந்துட்டேன், கொஞ்சம் வெளியே நின்றுட்டு இருந்தேன். வாங்கியாச்சா? கிடக்கு. இந்த இருக்குல்ல, இவ்வளவுதான். மொத்த கூட்டமே இவ்வளவுதான். அந்த இருக்குல்ல, முடிஞ்சு போச்சு. இதோட முடிஞ்சு போயிடும். ஓ சரசு வணக்கம் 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 வணக்கம், இனிய வணக்கம். தொடர்ச்சியான உங்களோட பாராட்டுதலுக்கும் வாழ்த்துதலுக்கும் மிக்க மிக்க நன்றி. முகம் தெரியாத நண்பர்களின் வாழ்த்துதலும் அவங்க நம்மளை நல்லா இருக்குன்னு சொல்றதும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம பாராட்டுறதும் ரொம்ப நன்றி. வாங்கியாச்சா? அப்படி வாங்கல கிடக்கு. நல்ல ஆட்டுக்கு ஏற்ற அருமையான இது, நல்ல வளர்ப்பு. கிடாக்கெல்லாம் மாப்பிள்ளை கிடாக்கு போட்டீங்கன்னா பிரமாதமான குட்டிகள் எடுக்கலாம். கொம்பேன்னு வளரல. ஒரு 5 மாசம் குட்டி இருக்குமா? 4 மாசம் தான் இருக்கும். 5 மாசம் 4 மாசம் இருக்கும். முரட்டு 5 மாசம் இருக்கும். நல்ல சூஸ். இதுல டபுள் ஆக்ட் அருமையா இருக்க. இந்த மாதிரி வாங்கணுங்க. கொம்புன்னு வளரல, காயடிக்காத குட்டி, நல்லா தாயில கடந்து பால் குடிச்சிருக்கு. வாங்கினீங்கன்னா பிரமாதமா இருக்கும். காப்பி டீ சாப்பிட்டு வீடியோ போடுங்க. 2 டீ குடிச்சாச்சு, 4:30க்கு எந்திரிச்சாச்சு, 2 டீ குடிச்சாச்சு. இன்னும் குடிச்சானா டேஞ்சர் ஆயிரும். அண்ணன் தங்கச்சி லவ் திருமங்கலம் போவீங்களா? நான் போன வாரம் போனேன், இந்த வாரம் வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. என்ன பாண்டியனே அவங்களுக்கு அனுப்பலையா? அனுப்பிட்டீரா? ரெண்டு.
5 வச்சு 2 ஏழை போட்டுவிட்டேன்.
சரி ரைட்டு. ரெண்டாவது அடிச்சது, போன் எடுக்க மாட்டேங்காங்க, போன் எடுக்க மாட்டேங்காங்கன்ட்டு.
இந்த வாங்கிட்டு இருக்கு.
ஏமா அவங்க 5 சந்தைக்கு போவாங்க, 100 போன் ஒரு நாளைக்கு அட்டன் பண்ணுவாங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, எடுப்பாங்க அப்படின்னு.
ராஜா சொல்லிருக்கேன்.
சரி ரைட்டு, நான் பேசிக்கிறேன்.
இந்த வாரம் கேட்டிருக்கு.
சரி.
ஆடு வந்துச்சு. இந்த வாரம் எனக்கு போகுது, அங்கதான் போகுது.
நேற்று சென்னைக்கு ஒரு ஆள் நம்பர் கொடுத்தேன், எப்படின்னு தெரியல, பாத்துக்கோங்க. போன் அடிச்சா பாத்துக்கோங்க. சூரியகலா ஃபேமிலி அண்ணா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். டீ சாப்பிட்டாச்சா? டீ சாப்பிட்டாச்சு. அப்பா சந்தையில நல்ல வியாபாரங்கள் நடக்கும், நல்லா இருக்கும். அருமையான செம்மறி குட்டிகள். திருமங்கலம் போனாலும் தாங்க போவேன். ஆடுகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பானதா வரல திருமங்கலத்துல. I can and I will மாப்பிள்ள வணக்கம்டா மாப்பிள்ள, ஈரோட்ல இருந்து. வணக்கம் வணக்கம். நான் வரேன். வணக்கம் ஈரோட்ல இருந்து. வணக்கம் வணக்கம்டா மாப்பிள்ள. சூரியகலா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். சரசு ஓகே. இப்பதான் எந்திரிச்சேன், இவ்வளவு லேட்டா எந்திரிச்சேன் எப்படி? இப்போ வீடியோ வந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்திச்சதுலயும் மிக்க மகிழ்ச்சி.
மக்கள் இப்பதான் இறக்கியிருக்காங்க, இறக்கிக்கிட்டு இருக்காங்க எல்லாம் வண்டியில இருந்து. அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா எல்லாம் வாங்கிட்டு போற வீடியோவை நம்ம கேட்டுடலாம். முடிஞ்சதா? விலை முடிஞ்சதா? என்ன விலைக்கு முடிஞ்சது? 7500. கிடா குட்டியா? பொட்டை குட்டி, மொத ஈத்து, குறாலு, செனை. 7500 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. குட், நல்ல விலை. கார்த்திகேயன் வணக்கம். வணக்கம் Kaliraj. Smiley Seenu official MRP சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லிடுவோம். போங்க. இசக்கிமுத்து வணக்கம். அண்ணா வாங்க வாங்க. ரைட், எடுத்தாச்சு. ஆமா, உள்ள நெருக்கடியா இருக்கு, கூட்டமா இருக்கு. உள்ள அப்படியே எடுத்துருவோம். எந்த ஊர் சந்தை? தூத்துக்குடி மாவட்டம் புதியம்புத்தூர். அண்ணா வாங்க. பாண்டி காலை வணக்கம். விவசாயி வணக்கம். நிலவரத்தை கேட்டுருவோம்.
5 ரூபா.
என்ன விலையில கிடக்கு ரெண்டும்?
ரெண்டு 30 ரூபா சொல்லுது அண்ணாச்சி.
30 ரூபா. 15 15 30 ரூபா சொல்றாங்க.
ஆமாம், சொல்லுதேன். 25 ரூபாய்க்கு கேட்காங்க.
இன்னொரு 1000 2000 வந்தா போட்டுடலாமா?
அவ்வளோதான்.
ரைட், 25 வரைக்கும் வந்திருக்காங்க.
ஆமாம், அவ்வளோ.
இன்னொரு 1000 ரூபா வந்தா போட்டுடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா வளர்ப்பு கேத்தது. பல்லு நல்லா இருக்குல்ல? பல்லு நல்லா இருக்கு. இந்த பெரிய சைஸ் ஆடுகளை வாங்குனீங்கன்னா குட்டிகளை வந்து 100% கேரண்டியா வளர்த்து எடுத்துரும். ஒரு 4 ஈத்து 5 ஈத்து வச்சு எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல உருப்படியா நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். அதான் பெரிய உருப்படியோட சிறப்பு. வாங்கியாச்சா? என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது?
6500.
6500. ஒரு ஒண்ணுதானா? கிடா குட்டி நல்லா இருக்கு, நல்ல கலர் பாருங்க.
ஆமா.
எவ்வளவு விலை போகுதுன்னு பாருங்க. ரைட்ண்ணா.
பால்குடி இப்பதான் மறந்துருக்கு. 6500ங்காங்க.
கொண்டு வா, வெளியே வரேன்.
வாங்கியாச்சா?
ஆமா ஆமா.
என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஒரு 1800.
1800. பொட்டை குட்டியா? பால் போடணும் போலுக்க.
போடணும், ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
ஆ ஆ பால் செலவு ரொம்ப ஆகுமே. பால் செலவு ரொம்ப ஆகுமே.
பரவாயில்ல, நம்மளுக்கு அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே.
சரி. மாடு அல்லது ஆடு இருந்துச்சுன்னா அந்த குட்டியை வாங்கிட்டு போனா நம்ம ஈஸியா வளர்த்து எடுத்துடலாம். மற்றபடி ஆசைக்கு வாங்கிட்டு போனீங்கன்னா காசு செலவை பார்க்கக்கூடாது பால்குடி குட்டியில. அண்ணா நல்லா சுத்தி காமிங்க. காட்டிடுறேன் ஐயா, காட்டிடுறேன் காட்டிடுறேன். ரொம்ப தூசி பறக்குதுங்க. ரொம்ப ஆடுகள் குறைவாக தாங்க வரும் இங்க. நீங்க நினைக்கிற மாதிரி 1க்கு 10 நம்ம பார்த்து பார்த்து வாங்க முடியாது. நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் இங்க வந்துட்டு எதிர்பார்த்த மாதிரி ஆடுகள் இல்லை, நிறைய வரல அப்படிங்காங்க. உண்மையில இங்க குறைவாக தான் வரும். நமக்கு இங்க பக்கமா இருக்கிறதுனால அடிக்கடி வந்து வீடியோ போடுறேன். அதனால எட்டயபுரம் சந்தையை சூஸ் பண்ணுங்க. அண்ணன் ரகுபதி அண்ணன் வணக்கம். அண்ணா வாங்க. வளர்ப்புக்கேத்த 2 குட்டி. ஒரு தாய் பிள்ளையா இது?
ரெண்டு ஒரே லைஃப் தானே.
ஒரு தாய் பிள்ளை. என்ன விலை சொல்றீங்க? என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
10 ரூபா சொல்றேன், 9 ரூபா.
10 சொல்லி 9 ரூபான்னா கொடுத்துருவேன் அப்படிங்காங்க. இற கடிக்கும், இற கடிக்கிற ஸ்டேஜ் வளர்க்கலாம் வாங்கி. இதுதான் நீங்க கேரண்டியா வளர்க்கணும்னா இந்த சைஸ் ஒரு 4 to 5 மாசம் குட்டியா வாங்கணும். இழப்பு இல்லாம 100% வளர்த்து எடுத்துடலாம். வாங்க.
போட்டா அழுத்துக்கிட்டே இருக்கேன்னா லைவ்ல போயிட்டு இருக்கு.
ஆமா, இது என்ன விலையில கிடக்கு? இந்த மாதிரி ஒரு குட்டி 8000 ரூபா சொல்றாங்க.
அதான் 8 ரூபா கிரேன்னு சொல்றேன். கோட்டக்குடியும் சேர்த்து.
பொட்டை குட்டியும் கிடக்கு. 8 ரூபா சொல்றாங்கல்ல. நீங்க உங்க திறமையில தான் எதுவுமே வாங்கணும். வியாபாரி சொல்லுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க. இன்னும் உங்க திறமையில, உங்க கணிப்புல, உங்க பேரம் பேசுற திறமையில தான் வியாபாரத்துல குறைக்கணும். அப்புறம் அவ்வளவு சொல்றாங்களே இவ்வளவு சொல்றாங்களேன்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு தேவைன்னா நீங்க தான் குறைக்கணும். ஏன்னா நிறைய பேர் சொல்றது அப்படிதான், அங்க விலை கூட இங்க விலை கூட அப்படிம்பாங்க. வாங்குறவங்க வளர்க்குறவங்க எல்லாம் வளர்க்கத்தான் செய்றாங்க, வாங்கத்தான் செய்றாங்க. அப்புறம் கறிக்கடைக்காரங்க எப்படி வாங்கி வக்கிறாங்க? அதனால நீங்க தான் பேரம் பேசி வாங்கணும்.
தூக்குங்க தூக்குங்க.
செம்மறி குட்டிகள் ரொம்ப ரொம்ப குறைவா வருங்க இந்த சந்தையில. 4 மாத குட்டி, அதாவது வளர்ப்பு பொறுத்து தாங்க குட்டியோட ரேட்டு மாறிடும். வளர்ப்பு பொறுத்து மாறும். ஆதி லட்சுமணன், உங்கள் மிரட்டல் தலை வீடியோ ரொம்ப சூப்பரா இருக்கு. நன்றி லட்சுமணன். வளர்ப்பு குட்டி கிடா போட்டுருவோம். Good morning. தூசி ஓவரா இருக்கு. அண்ணன் தங்கச்சி லவ், நன்றி. மேச்சேரி ஆட்டுப்பண்ணை அண்ணன் ரகுதி அண்ணன், மீண்டும் ஒரு முறை சந்திக்கலாம். உங்கள் ஊர் தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி தான். Bommi Nataraj, good morning brother, good morning. Live பார்க்குறவங்க லைக் போடுங்க. Muruganandam, good, rate high. Rate high அப்படிங்கிறதுக்கு விளக்கம் சொல்கிறேன் பாருங்க. இந்த ஊர்ல இது நாட்டாடுகள், இது பூரா அதாவது நாட்டுக்கோழிக்கு விலை அதிகமாக இருக்கிற மாதிரி இது நாட்டாடு. இப்போ தமிழ்நாடு முழுவதும் வந்து இன்னைக்கு ரேட்டுக்கு வந்து ஆந்திரா, கர்நாடகா, ராஜஸ்தான் குட்டிகள் ரொம்ப இறங்குது. அதுதான் கறிக்கடையில பெரும்பாலும் போடுறாங்க. இந்த நாட்டாடுகளுக்கு கிராக்கி ஆகி போச்சு. இந்த நாட்டாடு தான் வேணும், நாட்டாடுல கடா தான் வேணும் அப்படின்னு நீங்க கறி கேட்டீங்கன்னா அந்த கறியை அவங்களால 900 ரூபா 1000 ரூபாய்க்கு குறைஞ்சி அவங்களால போட முடியாது. அதான் அது கூட ரேட். இங்க நம்ம இருக்கிற பகுதியில 900 ரூபா கறி. ஒவ்வொரு பகுதியிலையும் கறி ரேட்டை கணக்கு பண்ணி தான் குட்டிகளோட விலை கூடும். இங்க வந்து 900 ரூபா ரேட். கறி ரேட்டை பொறுத்து தாங்க ஆடுகள் விலை போகும். இங்க வந்து 900 அதுக்கு தகுந்தாப்புல இருக்கும். செந்தில்குமார் ஓமன், வணக்கம். வணக்கம் செந்தில்குமார் சார். விலை கேட்குறேன். எல்லாரும் இப்பதான் கொண்டு வந்திருக்கிறாங்க, ஒரு சிலர் தான் வாங்கிட்டு போறாங்க. கொண்டு வந்தவங்ககிட்ட விலை கேட்டாங்கன்னா ஏருக்கு மாறா சொல்லுவாங்க. அதே இது வாங்கிட்டு போறவங்ககிட்ட விலை கேட்டீங்கன்னா ஒரிஜினலா விலை தெரியும். நீங்க சுத்தி சுத்தி பார்த்தாலும் எல்லாமே நாட்டு உருப்படியா தான் இருக்கும், மற்ற அதர் உருப்படிகள் வராது. முடிஞ்சுதா? என்ன விலை? 17. காய் அடிச்சதா காய் அடிக்காததா? காய் அடிச்சது 17 ரூபா. தூசி உள்ள இருக்க முடியலங்க.
செங்குந்தப்பன் காங்கேயம் முதலியார் என்ன சொரிங்க என்ன? பிரகாஷ் ராமச்சந்திரன் குவைத், வணக்கம் சார். வணக்கம் சார். live போடுறதுல எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு தான் மெயின். பாய். ஆமா, உள்ள நிக்க முடியல என்னால. செங்குந்தப்பன் முதலியார் சென்னையிலிருந்து பேசுகிறேன். வணக்கம். திருப்பதி ராஜன் வணக்கம் சார். போன
ஆமா, பொம்மரி.
வாரம் நண்பர் ஒரு ஆள் கூட்டு போனாரு, அதனால திருப்பதி கிளம்பியாச்சு. சபரீஷ், ஆட்டுக்கு காய் அடிப்பாங்களா? அதாவது பண்ணை முறையில தீவனங்கள் போட்டு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இங்க காய் அடிச்சிருவாங்க. ஏன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு முட்டாது, ஒன்றும் செய்யாது காய் அடிச்சு போட்டா. Selvakumar, SK bats farm, SK bats farm செல்வகுமார்ண்ணே, என்ன கோழிகள் வளர்க்குறீங்க? கோழி சம்பந்தமான வீடியோ நமக்கு தேவை இருக்கு. ரொம்ப குறைவா நம்ம இதில் போட்டிருக்கோம். அண்ணா village bro home Srinivasan Meena, tomorrow evening பார்க்கலாம் சார். நானும் ஆஃப் பண்ண போறேன். கண்டிப்பா டுமாரோ ஈவினிங் மீட் பண்ணலாம். வாட்ஸ்அப்ல இதே நம்பர் தான், வாங்க. நான் லைவ்லையும் இந்த மெசேஜ்லையும் என்னால் பெரும்பாலும் நிறைய வீடியோக்களுக்கு மெசேஜ்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது.
போய் இறங்குங்க, அங்கிட்டு ஓரமா விட்டு இறங்குங்க. இல்ல இறங்குங்க, இல்லைன்னா உள்ள போயிருங்க.
அதனால வாட்ஸ்அப்ல வந்தீங்கன்னா டைம் கிடைக்கிற நேரத்தில் நான் பதில் சொல்வேன். வணக்கம் உள்கோட்டை மணிகண்டன் ஜெயங்கொண்டாம் வணக்கம். நாட்டுக்கோழி வாத்து ப்ரோ புறா. நாட்டுக்கோழி எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்கு? பெரிய லெவலில் இருந்தால் நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. டைம் கிடைக்கச்சுல நம்ம சந்திக்கலாம். கோழி வளர்ப்பை பற்றி வீடியோ போடணும்.
சதீஷ் மேனகா வணக்கம். சரி, நான் live முடிக்கிறேன். ஏ என்ன விலைக்கு முடிஞ்சது?
முடியல, விலை சொல்றேன் தீர மாட்டேங்குது. ரொம்ப கம்மியா கேட்கறாங்க.
தீர மாட்டுக்கா? எவ்வளவு சொன்னா எவ்வளவு கேக்குறாங்க?
9 ரூபாய்க்கு ஒன்று 7 ரூபாய்க்கு கேட்கறாங்க.
Very bad. 9க்கு 7க்கும் ரொம்ப தூரம் இருக்க.
இல்லைண்ணா இருக்கட்டும்.
தரிசனம் ஃப்ரீயா தான் போனேன். சபரீஷ்குமார் வணக்கம். நடராஜன், how to contact? இருங்க எடுத்துரும். என்னோட வீடியோல எல்லா வீடியோலையும் என்னோட நம்பர் இருக்கும் டிஸ்கிரிப்ஷன்ல. பண்ண வீடியோக்கள் அப்புறம் நீங்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, கான்டாக்ட் பண்ணலாம். ஹாய் தல வணக்கம். live இதோட முடிக்கிறேன்.